إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
ரமலான் வரும்போது மிகுந்த ஃபார்மில் நாம் இருக்க வேண்டும், அமல்களில் மிகுந்த ஃபார்மில் நாம் இருக்க வேண்டும், தக்வாவில் மிகுந்த ஃபார்மில் நாம் இருக்க வேண்டும், ஈமானில் மிகுந்த ஃபார்மில் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹினுடைய பொருத்தத்தையும் அல்லாஹினுடைய மன்னிப்பையும் அவனுடைய ரஹ்மத்தையும் முழுவதுமாக பெறக்கூடிய நல்லடியார்களுடைய ஜமாத்தில் சேரும் விதமாக நம்முடைய ரமலான் நாம் இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக நாம் நம்மை சரி செய்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி சூரத்து ஷூராவினுடைய 4 வசனங்களில் அல்லாஹு தாலா 9 செய்திகளை பதிவு செய்கின்றான். இந்த 9 செய்திகளை சொல்வதற்கு முன்னால் நம்முடைய ஒட்டுமொத்த உலக மக்களுடைய மனநிலையை அல்லாஹு தாலா முதலில் பேசுகின்றான். இது உலகத்தினுடைய பெஸ்ட் அகீதா. உலகத்தில் எத்தனை அகீதாக்கள் என்று உங்களுக்கு சொல்லித்தரப்படுகின்றதோ ஒட்டுமொத்த கொள்கைகளிலும் ஒரு முஃமின் தன்னுடைய அடிப்படையை எப்படி அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஃபமா ஊதீதும் மின் ஷைஇன் ஃபமதாஉல் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு பொருள், எந்த ஒரு வஸ்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதோ, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, அது இந்த உலகத்தினுடைய அற்ப சுகம் தரக்கூடிய பொருள். கொஞ்சம் நாளைக்கு, கொஞ்சம் நேரத்திற்கு உங்களுக்கு சுகம் தரக்கூடிய விஷயம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஃபமா ஊதீதும் மின் ஷைஇன், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. யாரிடத்திலிருந்து? ரப்பிடத்திலிருந்து. எப்படி பிறந்தீர்கள் இந்த உலகத்திற்கு? எப்படி நீங்கள் அறிமுகமானீர்கள்? ஒட்டுமேனியாக ஒன்றும் இல்லாதவர்களாக நீங்கள் வந்தீர்கள். சரி, ஒரு சதையாக வந்தீர்களே, ஒரு பிண்டமாக நாம் வந்தோமே, அந்த பிண்டமாக இருந்ததில் நம்முடைய கண்கள், நம்முடைய காதுகள், மூக்கு, வாய், நாவு, அந்த உடம்பில் ஓடிக்கொண்டிருந்த ரத்தம், சதை, எலும்பு, நகம், தலையில் தொத்திக் கொண்டிருந்த அந்த சிறு முடி, இவையாவது நாம் எடுத்து வந்தோமா என்றால் அதுவும் அல்லாஹ் தான் கொடுத்தான். உடலையும் ரப்பு தான் கொடுத்தான். சரி, அந்த உடல் பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு முன்னால் கொஞ்சமாக ஒரு இந்திரிய துளியை நம்முடைய தந்தையிடம் இருந்து அல்லாஹு தாலா வெளியாக்கினானே, அதையாவது நம்முடையதா? தந்தைக்கு அதையும் அல்லாஹ் தான் கொடுத்தான். தாயினுடைய கருமுட்டை சினை முட்டையாக வெடித்தது, அதுவாவது நம்முடையதா? அதுவும் அல்லாஹு தாலா நம்முடைய தாயாருக்கு தான் கொடுத்தான்.
எங்கு நீங்கள் சுற்றி வந்தாலும் ஒட்டுமொத்தமும் ரப்பு தான் நமக்கு கொடுத்தான். நீங்கள் எதையெல்லாம் உங்களுடையது என்று நினைக்கிறீர்களோ அது உங்களுடையதல்ல. ஃபமா ஊதீதும் மின் ஷைஇன், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, உங்களுடையது என்று சொல்ல உங்களுக்கு எதுவுமே இல்லை. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். ஒரு மனிதன் எதை எடுத்தாலும் என்னுடையது, தன்னுடையது, நம்முடையது என்று பேசுகின்றான். அவன் உண்டு கழித்ததையும் அவன் உடுத்தி கிழித்ததையும் தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வேறு விதமாக பேசியிருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. பின்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் எப்படிப்பட்ட பொருள் அப்படின்னா, நிலையாக நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது. அந்த பொருள் ஒருவேளை நிலையாக நின்றாலும் நீங்கள் நிலையாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் இறந்து போனால் உங்களுடைய வீட்டிலிருந்து 24 மணி நேரத்திற்குள்ளாக தூக்கிட்டு போய் உங்களை தஃபன் பண்ணிடுவாங்க. அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் சிறந்ததும் மேலானதும் ஆகும். இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ முதலில் அது உங்களுடையதல்ல, அல்லாஹ்விடமிருந்து அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது. பின்பு வழங்கப்பட்ட அந்த பொருட்கள் நிலையானதும் அல்ல, அது கொஞ்ச காலத்திற்கான சுகம் தரக்கூடிய பொருட்கள். அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிலையானதும் மேலானதும் அதே நேரத்தில் அது சிறந்ததுமாகும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். எனவே ஒரு அடியாரை அல்லாஹு தாலா முதலில் அவருடைய சிந்தனையை, அவருடைய உள்ளத்தை இந்த அகீதாவின் பக்கம் திருப்புகின்றான். இப்ப அல்லாஹு தாலா முதல்ல அகீதாவை புரிய வச்சுட்டான். இந்த சப்ஜெக்ட் எல்லோருக்குமே உரியதாக இருக்குமானா? நிச்சயமாக இருக்காது. இப்போ பின்னாடி அல்லாஹு தாலா சொல்ல போகின்ற 9 விஷயங்களை எந்த ஒரு மனிதர் சரியானவராக அதை கடைபிடிப்பாரோ அவருக்கு இந்த அகீதாவில் அவர் சரியானவராக இருப்பார். அல்லாஹு தாலா முதல் அடிப்படையை பேசுகின்றான். லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களாக இருங்கள். உங்களுடைய ஈமான் அதுதான் பேஸ், அஸ்திவாரம், அது ஃபவுண்டேஷன். அதை உறுதியாக வையுங்கள். அதில் எந்த விதமான தடுமாற்றத்திற்கும் இடம் கொடுக்காமல் இருங்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயத்தை முறியடித்து விட்டு மக்கள் தங்களுடைய வீட்டு பத்திரத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள், நகைகளின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள், மனிதர்களின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள், வெவ்வேறு பொருட்களின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். இது ஈமான் பேஸ்மெண்ட் சரியில்லாத ஈமான். இப்ப இந்த ஈமானை பற்றி அல்லாஹ் இங்கு பேசல. ஈமான் கடைசி வரைக்கும் நிலை குலையாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டிருந்த ஆரம்ப கால சஹாபாக்களையும் ஒதுக்கி வைத்தார்கள். குறைஷி மக்கள் ஒதுக்கி வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நினைத்திருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் ஈமான்ல எப்பவுமே ஆட்டம் இருக்கக்கூடாது.
ஒதுங்கி இருந்த அந்த காலம் நெருக்கடிக்குள்ளான காலம். சஹாபாக்கள் அதை பற்றி பிற்காலத்தில் பேசுகிறார்கள். அந்த நேரம், அந்த காலம்தான் சாப்பிடுவதற்கு உணவில்லாமல், எங்களுக்கான சரியான உணவில்லாமல் மரத்தினுடைய இலை தலைகளையும் மரத்தினுடைய பட்டைகளையும் நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம். ஈமான். சாப்பிட்டதற்கு பின்னால் எங்களுக்கு வந்த கழிவு, எங்களுடைய மலம் ஆட்டு புழுக்கைகளை போன்று இருந்தது. அப்படி நாங்கள் மலத்தை கழித்தோம். ஈமான். ஈமான் எப்போதுமே ஆட்டம் காண விடம் கூடாத ஒன்று. அது பேஸ். அதுக்கு மேலதான் ஒட்டுமொத்த அமல்களும் நிற்க போகின்றது. அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக இப்படி சொல்லி முடித்தார்கள். ஈமான் இல்லாமல் ஒருவர் செய்யக்கூடிய எந்த நற்செயலும் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுத்தராது. இப்ப ஈமானை அடித்தளத்தை ஸ்தரமாக வையுங்கள், எப்போதுமே உறுதியாக வையுங்கள், அதை எந்த நேரத்திலும் ஆட்டம் காண விட்டு விடாதீர்கள். இப்போ அல்லாஹு தஆலா ஃபர்ஸ்ட் பேசிக்ல பேசுறான் ஈமான். இது ரமலானுக்கு மிகவும் தேவையான ஒன்று. இப்போ ஒவ்வொரு நபர்களும் ரமலானுக்கு 10-12 நாட்கள் இருக்கு. இந்த சொல்லப்படக்கூடிய 9 விஷயங்களை ஆணித்தரமாக இந்த 9 விஷயங்களில் நாம் எப்படி இருக்கின்றோம், ரமலான் வரும்போது ரமலானில் இந்த 9 விஷயங்களை எப்படி நாம் இம்ப்ளிமெண்ட் செய்ய போகின்றோம், பின்பு ரமலான் ரமலான் என்று பேசுவதினால் ரமலானோடு முடிந்து விட வேண்டும் என்பதல்ல. ரமலானில் நன்கு பயிற்சி பெற்று ஏனைய வாழ்நாள் முழுவதும் ஆயுள் முழுவதும் அதை கொண்டு நாம் அதே போன்று இருப்பதற்காக வருகின்றது ரமலான். லில்லதீன ஆமனு, இரண்டாவது அல்லாஹு தாலா பேசுகின்றான், வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தவக்குலை அல்லாஹ் பேசுகின்றான். தவக்குல் இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஈமான் என்ற பேஸ்மெண்ட் சரியானதற்கு பின்னால் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் வாழ வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை அல்லாஹ்வை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். இந்த உலகத்தில் ஒரு மனிதர் அல்லாஹ்வை விட்டு விட்டு மனிதர்களை டிபெண்ட் பண்ணி போனால் நாசமாகி விடுவார். நல்லா கவனிங்க, அல்லாஹ்வை டிபெண்ட் பண்ணாம இருந்தாலும் நாசமாகி விடுவார். எனவே அல்லாஹ்வை டிபெண்ட் பண்ணி இருக்கணும், வேறு யாரையும் எதையும் சார்ந்து இருக்கக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததை போன்று கடைசி நேரத்தில் நெருப்பு குன்றத்தில் போடப்படும் போது கூட நம்பிக்கை தவக்குல் அல்லாஹ்வின் மீது இருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது இந்த நெருப்பு குளுமையாக்கி அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று தெரியாது, நெருப்பு குளுமையடைய செய்வான் அல்லாஹ் தஆலா என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். ஏன்? நாம் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோம், அல்லாஹ்வை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். இதுதான் அல்லாஹ்வும் பேசுறான், என்னை சார்ந்து இருப்பவர்களை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன்.
என்னை சார்ந்து இருந்து விடுங்கள். எவர் ஒருவர் அல்லாஹ்வின் முன்னால், அவனுடைய முகத்திற்கு முன்னால் பணிந்து அவனை சார்ந்து வந்து விட்டாரோ, அவர் எப்போதும் நிம்மதி பெற்றவராக நாளை மறுமை நாளையிலும் இம்மையிலும் அல்லாஹ் அவரை மாற்றி விடுவான். அல்லாஹ் அவருக்கு கவலை இல்லாமல் ஆக்கி விடுவான். அவருக்கு எந்த பயமும் இல்லாமல் அல்லாஹு தஆலா ஆக்கி விடுவான். அல்லாஹ்வை சார்ந்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை விட்டு உலகத்தையோ உலக மக்களையோ உலக பொருளாதாரத்தையோ சார்ந்து வாழ்பவர்களாக இருந்து விடாதீர்கள். எக்காலமும் எந்நேரமும் அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக இருந்து விடுங்கள். இது மிக முக்கியமான அடுத்த கட்டம். தவக்குலை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். பின்பு அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா மூன்றாவதாக பேசுகின்றான். வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்ம் வல் ஃபவாஹிஷ், பெரும்பாவங்களை விட்டு தவிர்ந்து விடுங்கள், மானக்கேடான செயல்களை விட்டு தவிர்ந்து விடுங்கள். இது ரொம்ப முக்கியம். எதை அல்லாஹ் தடுத்துட்டானோ, எதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஹராம், இதை செய்யாதீர்கள், இதிலிருந்து விலகி விடுங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்து விட்டார்களோ, அதிலிருந்து விலகி இருப்பதுதான் ஒரு முஃமினுக்கான அழகு. ஹராம் என்பது தெளிவானது, ஹலால் என்பது தெளிவானது. இரண்டிற்கும் இடையில் சந்தேகத்திற்கு இடம்பானது இருக்கின்றது. அதனுடைய ஓரத்தில் செல்லாதீர்கள். எவ்வளவு தெளிவான உதாரணத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. ஆடு மேய்ப்பவன் ஆட்டை ஒரு பக்கமாகவே வைத்துக் கொண்டிருந்தால் அவன் வரப்புக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய புற்களை, அந்த நெல்மணிகளை பாதுகாத்துக் கொள்வான். ஓரம் வரைக்கும் விடலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டை ஓரமாக மேய விட்டால் ஆடு இந்த பக்கம் தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கண்ணு அசைக்கிறதுக்குள்ள திடீர்னு ஆடு அந்த பக்கம் வாய் வச்சிரும். இதுதான் மனிதனுடைய மனம். நீங்கள் ஹராமுக்கு நெருக்கமாக செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஹராமுக்கு நெருக்கமாக சென்று இவ்வளவு தூரம் நம்ம திரும்பிடலாம், நம்ம அங்கிருந்து தப்பிச்சுக்கலாம், இதை மட்டும் ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி செய்வது மிக கஷ்டமாக தெரியும். ஒரு வாட்டி ஒரு ஹராம் நடந்து விட்டால் பின்பு அது அடுத்த முறை மிக இலகுவாக தெரியும், அடுத்த முறை இன்னும் இலகுவாக தெரியும், அதற்கு அடுத்த முறை இன்னும் இலகுவாக தெரியும், அதற்கு அடுத்த முறை அது ஒரு ஃபேஷன் ஆயிடும். அவ்வளவுதான். ஒரு பாவத்தை மீண்டும் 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 திரும்ப திரும்ப செய்தால் அடுத்தடுத்த முறைகளில் அது பாவமாவே தெரியாது. இதான் ஃபேஷன், அது அவருடைய லைஃப் ஸ்டைலா மாறிடும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு பேசுகிறார்கள். சந்தேகத்திற்கு இடம்பானதையே அது உள்ள போவாதீங்க, விட்டுருங்க, அதுல இருந்து வெளியே வந்துருங்க. எது ஹலால் என்று மிக தெளிவாக தெரிகின்றதோ அங்கு மட்டும் இருங்கள். அதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கு மூன்றாவதாக பேசுகின்றான். பெரும் பாவங்களையும் மானக்கேடான செயல்களை விட்டு தவிர்ந்து இருங்கள். வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ், இது மூன்றாவது.
பின்பு நான்காவது அல்லாஹ் பேசுகின்றான், வஇதா மா கலிபு ஹும் யக்ஃபிரூன், அவர்கள் அடுத்தவர்களை மன்னிப்பவர்களாக இருப்பார்கள். இதற்கு ஒரே ஒரு இலக்கணத்தை ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். நீங்கள் ஏதேனும் தவறு செய்தால், நீங்கள் பாவம் செய்திருந்தால் உங்களுடைய பாவங்களை ரப்பு மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும். இல்ல மன்னிக்கலன்னு நினைச்சா பரவாயில்லைன்னு விட்டுருவீங்களா? மன்னிக்கணும்னு சொல்லி மன்றாட மாட்டீங்க. நாளை மறுமை வரைக்கும் தாம் செய்த பாவத்திற்கு யா அல்லாஹ் குற்றம் பிடித்து விடாதே, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செஞ்சிட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாட மாட்டோம். இதையே அல்லாஹ் லாஜிக்கா கேட்கிறான். உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நீங்கள் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களோடு நடக்கக்கூடிய அநீதத்தை ஏன் மன்னிக்க மறுக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா மிக தெளிவாக கேள்வி எழுப்புகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் என்று நாம் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், நாம் நம்மை பெருமைப்பட பேசுகின்றோம். நபி அவர்கள் தங்களுக்காக யாரையும் ஒரு நாளும் பழிவாங்கியதில்லை. ஹதீஸ்கள் பேசுகின்றது. நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுகின்றோம் என்று சொல்வதற்கு நமக்கு உண்மையான தகுதி இருக்குமானால் நபி அவர்களுடைய இதே சுன்னாவை நாமும் பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்காகவே தவிர, அல்லாஹுக்காகவே தவிர, இஸ்லாத்துக்காகவே தவிர பிறரை தன்னுடைய சுயலாபத்திற்காக பழி வாங்கியதில்லை. தான் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை சான்றுகள் இருக்கின்றன, எல்லா இடங்களிலும் நீங்கள் சான்றுகளை பார்க்கலாம். இது ஒரு மிக முக்கியமான டாஸ்க். நான்காவது ரமலான் இதற்கு மிக முக்கியமானது. தயவு செய்து உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் டிப்ரெஷனில் இருந்து வெளியாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பிறரை மன்னித்து விடுங்கள். காலியாயிடும் மனசு, லேசாகிவிடும் மனசு, மன்னிச்சிடுங்க. நாளை மறுமை நாளையில் அவருக்காக நீங்கள் செய்ய போகும் மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய ஒரு கருணை, அல்லாஹ்விடத்தில் தனக்காக அவர் மாட்டிக்கொள்ள நிற்கக்கூடாது என்பதற்காக அவரை நீங்கள் மன்னித்து விடுங்கள். இதை அல்லாஹு தாலா பேசுகின்றான். நான்காவது, வஇதா மா கலிபு ஹும் யக்ஃபிரூன். ஐந்தாவது, வல்லதீன ஸ்தஜாபூ லிரப்பிஹிம். இந்த முஃமின்கள் நல்லடியார்கள் தங்களுடைய ரப்பினுடைய அழைப்பிற்கு பதிலளிப்பவர்களாக இருப்பார்கள். குர்ஆன் முழுக்க அல்லாஹு தாலா எத்தனை முறை அழைக்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, 80 சொச்சம் முறை இதே வாசகத்தை கொண்டு அல்லாஹு தாலா மீண்டும் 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 ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து செல்லமாக சட்டமாக ஒவ்வொரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் புரிய வைக்கின்றான். இப்படி நடந்து கொள்ளுங்கள், இப்படி நடந்து கொள்ளுங்கள், இதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள். எத்தனை எத்தனை அழைப்புகள். ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகின்றான், குல் நபியே அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அந்த மக்கள் கிட்ட அவர்கள் கிட்ட நீங்க பேசுங்க. யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே வரம்பு மீறிவிட்ட என்னது அடியார்களே, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம், நிராசை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ்வினுடைய அழைப்பு எத்தனை நபர்கள் இதற்கு பதிலளிப்பார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துர் ரஹ்மானை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஓதி காட்டினார்கள். சஹாபாக்கள் மௌனமாக கேட்டு முடித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் பேசினார்கள். என்ன நீங்க, நான் இதே சூராவை சூரத்துர் ரஹ்மானை ஜின்களிடத்தில் ஓதி காட்டினேன். சூராவிற்கு இடையில் வரக்கூடிய ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான் என்ற 31 முறை வரக்கூடிய ஒவ்வொரு நேரத்திற்கும் அவர்கள் மீண்டும் மீண்டும் பதிலளித்தார்கள். யா அல்லாஹ், யா ரப், நாங்கள் எதையும் பொய்யாக்கவில்லை, நீ சொல்வது உண்மைதான், நாங்கள் பொய்யாக்கவில்லை, நீ சொல்வது உண்மைதான் என்று ஒவ்வொரு முறையும் அவர்கள் பதிலளித்தார்கள். நீங்கள் பதிலளிக்காமல் இருக்கிறீர்களே என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியது ஹதீஸிலே நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தஆலா இன்னும் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? சாந்தமான வீட்டின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான், சொர்க்கத்தின் பக்கம் அல்லாஹு தஆலா அழைக்கின்றான், மன்னிப்பின் பக்கம். ஆக பெரும் அருள், ஆக பெரும் கிஃப்ட். நாளை மறுமை நாளையில் ஒரு அடியாருக்கு கிடைக்க போகும் கிஃப்டில் மிகப்பெரிய கிஃப்ட் ரப்புல் ஆலமீனிடமிருந்து கிடைக்க பெறும் மன்னிப்பு. மன்னிப்பு. அல்லாஹு தாலா குற்றம் பிடிக்காமல் மன்னித்து விட்டேன் செல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சாடை, அந்த ஒரு கண்ணசைவு, அந்த ஒரு சொல், இதற்காக காத்திருக்கும் அந்த நாள் அல்லாஹு தாலா மன்னிப்பின் பக்கம் அழைக்கின்றான். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி, குர்ஆன் பேசுகின்றது. ஆனால் இந்த அழைப்புகள் எல்லாம் ஒரு முஃமினுக்கு காதில் கேட்பதே இல்லை. இந்த அழைப்புகளை பற்றி முஸ்லிம்களுக்கு கவலையும் இல்லை. ஒவ்வொரு நாள் 5 நேரமும் முஅத்தின் ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், தொழுகைக்கு வாருங்கள், தொழுதால் வெற்றி கிடைக்கும், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் இத்தனை அழைப்புகள் விடுத்ததற்கு பின்பும் எனக்கு தூக்கம்தான் பெரியது என்று ஒருவர் ஃபஜ்ரிலே தூங்குகிறார் அப்படின்னு வைத்தால், அல்லாஹினுடைய அழைப்புக்கு பதிலளிக்காத இவர்களுக்கு எப்படி அல்லாஹு தாலா ட்ரீட் பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? அழைப்பு என்பது ஒன்றுக்காக, ஆனால் அதற்கு மாற்றமாக நடந்தால் அந்த விஷயம் எப்படி இருக்கும்? இப்ப இந்த இரண்டையும் அல்லாஹோடு நீங்கள் இணைத்து பாருங்கள். ரப்புல் ஆலமீன் மன்னிப்பின் பக்கம் அழைக்கின்றான், சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். ஒரு அடியான் இந்த அழைப்பையே காது கொடுத்து கேட்காமல் ஃபஜ்ரிலே உறங்குகின்றார். எப்படி ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நடந்து கொள்வான் என்ற பயம் இருக்கட்டும். இப்போ முஃமின்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வல்லதீன ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய ரப்புக்கு பதிலளிப்பவர்களாக இருப்பார்கள். இது ஒரு முஃமினுடைய மிக அழகான பண்பு. இது ஐந்தாவது. ஆறாவது, தொழுகையை அவர்கள் நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். வ அகாமுஸ் ஸலாஹ், தொழுகையை அவர்கள் நிலைநிறுத்துபவர்களாக இருப்பார்கள். ஒரு முஃமினுடைய முதுகெலும்பை போன்றது தொழுகை என்பதை அல்லாஹு தஆலா இங்கும் பதிவு செய்கின்றான். வ அகாமுஸ் ஸலாஹ், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். பின்பு அதற்கு அடுத்ததாக வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், வ அம்ருஹும் ஷூரா பைனஹும். ரமலானுக்கு மிக முக்கியமான செய்தியும் கூட இது. என்ன? தனிச்சையாக முடிவெடுக்காமல் எல்லோருமே கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுப்பது என்பது முஃமின்களுடைய பண்பாக இருக்கும் என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஷூரா செய்வார்கள், தங்களுக்குள்ளாக கலந்து ஆலோசனை செய்து கொள்வார்கள். தானாக எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவு என்பது ஒரு பெருமையின் அடையாளம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் பலதரப்பட்ட முக்கியமான கட்டங்களில் சஹாபாக்களை வைத்து மஷூரா செய்திருக்கிறார்கள். போர்க்களங்களுக்கு முன்னால் ஒரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் முடிவெடுத்து விட்டால் சஹாபாக்கள் பின்னால் வருவார்கள் அப்படின்ற அந்த ஆணவத்தை அந்த இடத்துல யூஸ் பண்ணல. ஒருவேளை நபி அவர்கள் முடிவெடுத்து விட்டு என்னுடைய முடிவு இதுதான் வாருங்கள் என்று சொல்லி இருந்தாலும் சஹாபாக்கள் வந்திருப்பார்கள் உயிரை கொடுப்பதற்காக. ஆனால் ஆலோசனை செய்கிறார்கள், மதிக்கிறார்கள் சஹாபாக்களை. எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம், எந்த மாதிரியாக செய்யலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட சூழலில் சஹாபாக்களோடு ஆலோசனை செய்ததை நாம் பார்க்கிறோம். சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக இதை பற்றி இப்படி பேசுகின்றான். வஷாவிருஹும் ஃபில் அம்ர், அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், சஹாபாக்களோடு நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள் என்ற இந்த விஷயத்திலிருந்து நம் ஒவ்வொரு நபர்களுக்கும் படிப்பினை, நான் எடுப்பதுதான் முடிவு, நான் சொல்வதுதான் கடைசி, நான் சொல்வதுதான் இறுதி முடிவு என்றல்லாமல் தயவு செய்து மக்களோடு கலந்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று பப்ளிக் ஒப்பீனியனோடு ஒட்டுமொத்த நபர்களையும் கலந்து ஆலோசனை செய்வது என்பது ஒரு முஃமினுடைய அழகான பண்பு என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான். பின்பு வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அதற்கு அடுத்தது எட்டாவது விஷயம், இதுவும் மிக முக்கியமானது ரமலானுக்காக. அவர்கள் நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்பவர்களாக இருப்பார்கள். நாம் வழங்கியவற்றிலிருந்து என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த விஷயம் மீண்டும் எங்கிருந்து நாம் துவங்கினோமோ அதை அல்லாஹு தாலா நினைவுபடுத்துகின்றான். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹு தாலா துவங்கினான், அதைத்தான் இங்கும் சொல்கின்றான். நீங்கள் சதகா செய்வதினால், நீங்கள் ஜகாத் கொடுப்பதினால், நீங்கள் அல்லாஹினுடைய பாதையில் பள்ளி வாசல்களுக்கும் ஏனைய மதர்சாக்களுக்கும் வாரி வாரி வழங்குவதினால் நீங்கள் கொடை வல்லலோ, நீங்கள் மிகப்பெரிய அதுவோ இதுவோ இல்லை.
நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் அதை பங்கு வைக்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் பங்கு வைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சொத்துக்கு ஒரு வேலையால் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக அவர்களுடைய உள்ளங்களில் அச்சாணி அடிப்பதை போன்று புரிய வைக்கின்றான். அவர்கள் சதகா செய்வார்கள், அவர்கள் ஜகாத் கொடுப்பார்கள் என்ற வார்த்தையை கொண்டு பேசாமல் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் என்ற வார்த்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நினைத்து பார்க்க வேண்டும். இது நான் எனது முயற்சியினால் சம்பாதித்தை செய்யல, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், ரப்பு எனக்கு கொடுத்தான், நான் அதை பிறருக்கு கொடுக்கின்றேன், கொடுப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான் என்ற மனநிலையில் அவர்கள் வர வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா பேசுகின்றான். கடைசியாக ஒன்பதாவது, வல்லதீன இதா அஸாபஹுமுல் பக்யு ஹும் யன்தஸிரூன். அவர்களுக்கு ஏதேனும் தீமைகளோ தீங்குகளோ தொடுமாயின் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். தற்காத்துக் கொள்ளுதல் என்பது பலதரப்பட்ட பொருள்களை கொண்டு வரும். இந்த இடத்தில் ஒரு தற்காப்பை பற்றி மாத்திரம் நான் சொல்கின்றேன். இது ரமலானுக்கு மிகவும் முக்கியமானது, ரமலானுக்கு மிகவும் முக்கியமானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை கேடயம் என்று சொன்னார்கள். அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது கேடயம். அல்லாஹு தாலா மறுமை நாளை பற்றி சூரா முஸம்மிலில் பேசுகின்றான். ஃபகைஃப தத்தகூன், உங்களை நீங்கள் எப்படி தற்காத்துக் கொள்வீர்கள்? அல்லாஹ்வினுடைய கேள்வி. ஃபகைஃப தத்தகூன், உங்களை நீங்கள் எப்படி தற்காத்துக் கொள்வீர்கள்? இன் கஃபர்தும், ஒருவேளை நீங்கள் அல்லாஹ்வை புறக்கணித்து வாழ்ந்தவர்களாக என்னிடத்திலே வந்து நின்று கொண்டிருந்தால் மறுமை நாளையில் உங்களை நீங்கள் எப்படி தற்காத்துக் கொள்வீர்கள்? ஃபகைஃப தத்தகூன இன் கஃபர்தும் யௌமன் யஜ்அலுல் வில்தான ஷீபா. இன்றைய நாள், இன்றைய தினம் ஒரு குழந்தைக்கும், அதாவது சிறு பிராயத்தில் இருக்கக்கூடிய சிறுவனுக்கும் வாலிபனுக்கும் முடி நரைத்து போகும் நாள் இது. அமளி துமளியை பார்த்து, அதிபயங்கரத்தை பார்த்து சிறுவர்களுக்கு கூட முடி நரைத்து போகும் நாள். இந்த நேரத்தில், இந்த நாளில் நிராகரித்து விட்டு வந்திருக்கும் நீங்கள், இஸ்லாத்தை புறக்கணித்து விட்டு வந்திருக்கும் நீங்கள், ஹலால் ஹராமை பேணாமல் வந்திருக்கும் நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வீர்கள் என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். இந்த தற்காப்பை மாத்திரம் இந்த நேரத்தில் யோசித்து பாருங்கள். மறுமையில் நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள என்ன செய்ய போகின்றோம்? நம்மை அல்லாஹினுடைய தண்டனையிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? அல்லாஹினுடைய நரக வேதனையிலிருந்து, அல்லாஹினுடைய கோபத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது எப்படி? ஒருவேளை ரமலான் மாதம் வந்தும் பாவங்களிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளவில்லையானால், ஹராமிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளவில்லையானால் வேறு எது நம்மை தற்காக்கும்?
தயவு செய்து நிதானமாக புரியுங்கள். ரமலான் வருவதற்கு முன்னதாகவே யாரிடத்திலெல்லாம் இந்த பழக்கம் இருக்கின்றதோ, எந்த பழக்கம்? நாங்க நாடகத்தை பார்க்காமல் இருக்க மாட்டோம், நாங்கள் டிவி ஓடாமல் எங்களுடைய வீட்டுல இருக்காது, அது இருந்தா யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி, ஷைத்தான் இருக்கிறாங்க, யாரோ ஒருவர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேண்டுமானால் குர்ஆனை வைத்து ஓதுங்கள், அல்லாஹே உங்களோடு இருப்பதை போன்று நீங்கள் உணர்வீர்கள். டிவி ஓடிக்கிட்டு இருந்தா டிப்ரெஷனுக்கு இவர்கள் கொடுக்கும் விளக்கம், தனியா இருக்கிறேன் டிவி ஓடிக்கிட்டு இருந்தா யாரோ ஒருத்தர் கூட இருக்கிற மாதிரி நல்லா இருக்கும். இப்லீஸ் இருந்தா நல்லா இருக்குதா? ஷைத்தான் இருந்தா நல்லா இருக்குதா? இது உங்களோடு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லும் நீங்கள், இதே குர்ஆன் ஹதீஸோடு நான் பேசுகின்றேன், குர்ஆனை நான் ஓதுகின்றேன், அது என்னோடு பேசுகின்றது, ஏன் அந்த நிலைக்கு இன்னும் வரல? ஏன் அதில் தடுமாற்றம்? அப்போ இந்த விஷயத்தை நான் உன்னிப்பாக சொல்கின்றேன். தயவு செய்து தயவு செய்து முதல் துவக்கமாக ரமலான் வருவதற்கு முன்னால் உங்களுடைய டிவியை கேபிள் கனெக்ஷன்ல இருந்து, உங்களுடைய டிஷ் ஆண்டனாவில் இருந்து அந்த கனெக்ஷனை துண்டித்து விடுங்கள். தற்காத்துக் கொள்ளுங்கள் உங்களை பாவத்தில் இருந்து. பின்பு ஒரு மாதம் இருந்து பழகிய நீங்கள் அடுத்த மாதமும் முயற்சி செய்யுங்கள், அதற்கு அடுத்த மாதமும் முயற்சி செய்யுங்கள். இப்படியே இன்ஷா அல்லாஹ் யார் டிவியை வைத்து தீமையை மட்டுமே சம்பாதிக்கிறோமோ அவர்களுக்கான வழி, எப்படியெல்லாம் ஷைத்தான் புகுந்து விளையாட வேண்டுமோ அப்படியெல்லாம் விளையாடுகின்றான். தயவு செய்து இந்த மொபைல் உங்களை கெடுக்கும் ஒரு காரணியாக இருந்தால் இந்த மொபைலை தூக்கி வைத்து விடுங்கள். அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு நான் சொல்கின்றேன், இந்த டிவி மொபைல் எது உங்களை வேகமாக கவர்ந்து பாவங்களின் பக்கம் உங்களை கொண்டு வந்து சேர்க்குமோ இதிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் ரமலான். அல்லாஹு தஆலா கேடயமாக தந்திருக்கின்றான், நோன்பு கேடயமாக தந்திருக்கின்றான். இவை வந்தும் நம்மை பாவங்களிலிருந்து நாம் நம்மை தற்காக்கவில்லையானால் வேறு எது நம்மை தற்காக்கும்? தயவு செய்து அல்லாஹு தஆலா பேசுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. முஃமின்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நாளை நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் என்று அல்லாஹு தஆலா சேர்த்து பேசுவதின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனுக்கும் தலைவிக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் நரக நெருப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எது பாவத்தின் பக்கம் நம்மை மிக வேகமாக சுண்டி இழுக்கும் காரணியாக இருக்கின்றதோ தயவு செய்து ரமலானுக்கு முன்னால் அதிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். ரமலானை போக்கஸ் செய்யுங்கள், இபாதத்திலே போக்கஸ் செய்யுங்கள், நோன்பிலே போக்கஸ் செய்யுங்கள். இந்த 9 விஷயங்களை பட்டியல் போட்டு இந்த 9 விஷயத்தில் நாம் யாராக இருக்கின்றோம், நாம் என்னவாக இருக்கின்றோம், இந்த ரமலானில் இருந்து இன்ஷா அல்லாஹ் இதை அமல் செய்ய பழகுங்கள். இப்போதிலிருந்தே, இந்த நொடியிலிருந்தே துவங்குங்கள். ரமலானில் நாம் ஃபார்மில் இருக்க வேண்டும். அமல்களிலும் இபாதத்துகளிலும் நம்முடைய சிந்தனை நம்முடைய எண்ணம், நம்முடைய ஒட்டுமொத்தமும் ரமலான் இபாதத், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு, குர்ஆனை விளங்குவது, ஹதீஸை புரிவது என்ற நிலைக்கு நாம் ஆளாகக்கூடிய நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. வரக்கூடிய ரமலானுடைய கடைசி வரைக்கும் நாம் உயிர் வாழ்ந்து, கடந்த ரமலானில் இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை, வரக்கூடிய ரமலானுடைய கடைசி நோன்பு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் உயிரோடு இருந்து ரமலான் என்னென்ன வளங்களையும் அருள்களையும் அல்லாஹ்விடம் இருந்து கொண்டு வருகின்றதோ ஒட்டுமொத்த அருள் வளங்களையும் பெறக்கூடிய நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.